Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒன் கிராம் ஜிம்கிஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய மாடல்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸ், ஒரு சூப்பரான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்க போகிறோம். ஒரு லிமிட்டடாக ஒரு ஜிம்காஸ் மட்டும் ஒரு ரீஸ்டாக் வந்திருக்கு. ரீஸ்டாக் வந்திருக்க ஐட்டம் மட்டும் ஒரு லிமிட்டடாக காமிக்கிறேன். இதில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி முத்து ஜிமிக்கி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த ஒன் கிராம் ஃபார்மிங் கலெக்ஷன்லேயே ஜிம்கி கலெக்ஷன்ஸும் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இதில் எல்லா சைஸஸுமே இப்போ அவைலபிள் இருக்குது. ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும், ஸ்மால், மீடியம், பிக்கு எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒன் கிராம் பாலிஷ் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லக்ஷ்மி ஆரம் ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் ஒரு லிமிட்டடாக நம்ம ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ பார்த்துருவோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட்னா forty rupees shipping charge extra வரும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு நூறுரூபா எக்ஸ்ட்ரா வரும். இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம கொரியர் சார்ஜிலேருந்து ப்ரைஸ்லேருந்து எல்லாமே மினிமம் காஸ்ட்டு தான் பண்ணுறோம். எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ பெஸ்ட்டு குவாலிட்டியில் அந்த மாதிரி தான் கொடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும் தான். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்மால் சைஸ். ஸ்மால் சைஸ்னால் ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, நார்மல் சைஸ். இது வந்து நார்மலாக வியர் பண்ணுற சைஸு. இந்த சைஸ் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். இது எல்லாமே கோல்டு பட்டனில் ஃபர்ஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்க டிசைன்ஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே பல்க் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. நெக்ஸ்ட் அதுலேயே நெக்ஸ்ட் சைஸ், அதுலேயே சேம் டிசைன்லேயே உங்களுக்கு நெக்ஸ்ட் சைஸு. இந்த சைஸ் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் டிசைன் தான், சைஸஸ் மட்டும் அதை விட கொஞ்சம் ஒரு சைஸ் பெரிய சைஸ், இந்த அளவுக்கு பிக் சைஸ். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் தான் இதெல்லாமே. இதோட price two double nine plus shipping. Just two double nine மட்டும்தான். இதெல்லாம் நீங்கள் எங்கே போனாலும் த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் மேலாம் வாங்கியிருப்பீங்க ஆன்லைன்லேயே. நம்மக்கிட்ட ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். அதுலேயே நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ். இந்த அளவுக்கு இதோட சைஸ் வரும். சூப்பரான ஒரு டிசைன். கொஞ்சம் பிக் சைஸாக ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாத்துலேயுமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு பிக் சைஸ் கொடை ஜிமிக்கி மாதிரி தான். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே டிட்டாச்சபிள் தான், அட்டாச்சு கிடையாது. எல்லா ஜிமிக்கி மாடல்ஸுமே உங்களுக்கு டிட்டாச்சபிள் மாடலில் தான் வருது. கொடை ஜிமிக்கி மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிசைன் கேரளா பேட்டர்ன். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா நல்ல ஒரு பிக் சைஸ், எந்த அளவுக்கு இதோட சைஸ் நல்லா பிக்காகவே வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். Just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மாடல் இந்த டிசைனில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பிக் சைஸ்லேயே ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டாட்டர் டிசைன்ஸ் வச்சு வர மாடல். இதுவும் வந்து ரொம்ப டிமாண்டடான டிசைன்ஸ் தான். இதோட price four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா பிக் சைஸு. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல், நல்ல பெரிய சைஸ். இது வரைக்கும் காமிச்சதை விட இது வந்து எல்லாத்த விட பெரிய சைஸு. இந்த அளவுக்கு இதோட சைஸ் இருக்கும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல கிராண்ட் லுக்கில் ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Sorry, five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Five ninety plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து முத்து ஜிமிக்கி தான். முத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. கோல்டில் உங்களுக்கு எந்த மாதிரி வருமோ, நிறைய பேர் இந்த முத்து ஜிமிக்கி கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் சிக்ஸ் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா பிக் சைஸ் ஜிமிக்கி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா பிக் சைஸில் சூப்பரான ஒரு model, six ninety plus shipping. Next அதுலேயே பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு white and ruby combination, white and ruby காம்பினேஷனில் சேம் சைஸு, உங்களுக்கு கலர் ஸ்டோன்ஸ் கலர்ஸ் மட்டும் வேறு, நல்லா கொஞ்சம் பிக் சைஸ் தான். இதோட ப்ரைஸும் சிக்ஸ் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு முத்து ஜிமிக்கிலேயே இன்னொரு மாடல். மேலே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். கீழே இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய பெரிய பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. பெரிய பெருசு பெருசாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்கும். லுக் வைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல், நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்குது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பிக் சைஸ், இதுக்கு முன்னாடி காமிச்ச சைஸோட இது கொஞ்சம் big size, six ninety plus shipping, multi colour stone work, six ninety plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு white and ruby combination, colour stone colours மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் சிக்ஸ் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா கொஞ்சம் பிக் சைஸ்லேயே சூப்பரான ஒரு ஜிமிக்கி.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஆன்டிக் மாடல் நெக்லஸ் தான். லக்ஷ்மி பேட்டர்னில் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஆன்டிக் மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோல்டில் ஆன்டிக் மாடல் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரியே உங்களுக்கு இருக்கும். சிம்பிளாக நீட்டாக ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. நல்லா நீட்டாக சின்ன சின்ன மேங்கோ டிசைன் கொடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து மேட்சிங்காக உங்களுக்கு ஜிம்கி வந்துடும். புஷ் பேக் டைப்பு தான். ஜிமிக்கியோட சேர்த்து உங்களுக்கு சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். வியர் பண்ணால் அவ்வளோ நீட்டாக இருக்கும். சிம்பிளாக ரொம்பவே நீட்டாக வியர் பண்ணக்கூடிய கலெக்ஷன். இதோட price four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹாரம், அப்படியே கோல்டில் வரக்கூடிய சேம் டிசைன் சேம் லுக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ஹாரம். ரொம்ப நீட்டாக யூனிக்காக வியர் பண்ணுன்றவங்க கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக ரியல் கோல்டு லுக்கில் இருக்குது. அந்த பெண்டன்ட் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் எல்லாமே ரொம்பவே நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஹாரம்ல செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹாட் இன் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு கட்டிங் சூப்பராக கட்டிங் பண்ணியிருக்காங்க. அந்த கட்டிங் வந்து நல்ல ஒரு பிரைட் லுக்கில் கொடுக்குது. ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். ஒரு நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் ரொம்ப பெருசாக ப்ராடாக வேணாம், நீட்டாக நீட்டாகவும் இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி டிசைன்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். இதோட price thousand hundred plus shipping, ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே multi colour white and ruby பார்த்தோம். இது வந்து multi colour stone work, same pattern தான். ஸ்டோன் ஒர்க் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு செயின் போட்டாலே அவ்வளோ லுக் வைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க. அந்த லக்ஷ்மி உருவமும் ரொம்பவே நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதோட price thousand hundred plus shipping, ஆயிரத்தி நூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு சில பிரேஸ்லெட்ஸும் உங்களுக்கு ரீஸ்டாக் வந்திருக்கு. சூப்பரான ஒரு டிசைன்ஸில் ஒன் கிராம் ஃபார்மிங், இது எல்லாமே ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ரொம்பவே நீட்டாக இருக்கக்கூடிய டிசைன்ஸ் வந்து ஒரு சில டிசைன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப நீட்டாக இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க் கொடுத்து எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்க. வியர் பண்ணும்போது அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். நீங்கள் கோல்டெல்லாம் இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு வாங்கினா ரொம்ப வேஸ்ட் ஆகும் அமௌண்ட்டு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணும்போது கோல்டில் உங்களுக்கு எந்த மாதிரி ஃபினிஷிங் எல்லாம் இருக்குமோ சேம் அதே மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும் தான், இரநூத்தி தொண்ணூறுபா மட்டும்தான். சூப்பரான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Just two ninety plus shipping. அதில் இன்னொரு மாடல் பாருங்க. அதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் ஓவல் திலகம் ஷேப்பில் டிசைன் கொடுத்து வித் ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோனோட உங்களுக்கு வந்துருது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஒன் கிராம் ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய collections, two ninety plus shipping, best price. அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி திலகம் ஷேப்லேயே உள்ள கட்டிங் வர மாதிரி கொடுத்து நடுவில் ஒரே ஒரு ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டாக இருக்குது. எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் தான், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அப்படி ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ். இதோட ப்ரைஸும் டூ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பாருங்க. அடுத்து வந்து ஒன் கிராம்லேயே சூப்பரான ஒரு டிசைன், அப்படியே கோல்டு டைப்ல வரக்கூடிய டிசைன். இதுக்கு செயினும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு டைப்ல கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two ninety plus shipping. இதுலேயே நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்து ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஹார்ட் பேட்டர்னில் கட்டிங் ஒர்க்கோடு கொடுத்துருக்காங்க. பேக்கில் உங்களுக்கு செயின் வந்துடும். சூப்பரான ஒரு model, two ninety plus shipping, just two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் பேட்டர்னில் ஸ்டோன் இல்லாமல் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். கோல்டுலேயே நிறைய பேர் இந்த மாதிரி வியர் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பாருங்க. இந்த செயினும் பார்த்தீங்கன்னா கோல்டில் வர மாதிரி சேம் அதே மாதிரி செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஹார்ட் பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. Just two ninety plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூனிக்கான டிசைன்ஸ், ஒரு சில டிசைன்ஸ் ரீஸ்டாக் வந்த ஐட்டம்ஸ்லாம் நம்ம இதில் போட்டிருக்கோம். பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Best best offer price miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நியூ கலெக்ஷன்ஸ் தான் வரப்போகுது. மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. Thank you friends, thanks for வாட்சிங்.